ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம எஸ்பிஓட தேர்ட் டாஸ்க் வந்து எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இப்போ நம்ம ப்ளே ஸ்டோர் போய்க்கலாம். ப்ளே ஸ்டோரில் நம்மளுக்கு ஒரு ஆப் இன்ஸ்டால் பண்ண சொல்லியிருக்காங்க இல்லையா, அது என்ன ஆப்னா ஏர்ன் கரோங்கிற ஆப்பு. ஓகேங்களா, ஏர்ன் கரோ இந்த மாதிரி ஈகேன்னு இருக்கும், க்ரீன் கலர்லேயும் ஒயிட் கலர்லேயும். அந்த ஆப்பை இன்ஸ்டால் பண்ணிக்கோங்க. இந்த ஆப்பை இன்ஸ்டால் பண்ணிவிட்டு நம்ம உள்ளே போயிடணும். ஓப்பன்குள்ளே போனோம்னா நம்மளுக்கு ரெஃபர் அண்ட் ஏர்ன்கிற இதுக்குள்ளே நம்ம போகணும். அதில் நம்ம அந்த நம்மளோட ரெஃபரை வந்து இந்த அளவு கொடுத்துக்கோங்க. லாகின்ல இந்த சைனப்பில் வந்துட்டு உங்களோட மொபைல் நம்பர் கொடுத்து ஆல்ரெடி உங்களுக்கு இருக்கும், அதை வந்து உங்கள் நேமோட நீங்கள் கொடுத்துக்கலாம். நீங்கள் பாஸ்வேர்டு போடணும். இப்படி போட்டுட்டு நீங்கள் இன்ஸ்டால் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி இன்ஸ்டால் ஆனோன்னே கெட் செட் ஏர்ன்னு பண்ணி உங்களுக்கு ஃபஸ்ட்டு பேஜு ஓப்பன் ஆயிடுச்சு. இப்போ நெக்ஸ்ட்டு இந்த மாதிரி வரும். இந்த மாதிரி வரப்போ நீங்கள் என்ன இதில் ஸ்டூடெண்ட்டாக என்னங்கிறது கேட்குது. இப்போ வந்துட்டு நிறைய என்னென்னமோ இதெல்லாம் வருது, ஆப் நேமெல்லாம், ஷாப்பிங் ஆப் நேமு. இதில் போய் நீங்கள் பண்ணால் 70% ப்ராஃபிட்னு சொல்லுது. ஏர்ன்கரோ மூலியமாக நீங்கள் வந்து ப்ராஃபிட் எடுக்கலாம் அப்படிங்கிறதெல்லாம் வருது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் இது அப்புறமா உங்களுக்கு தேவை, இதில் நீங்கள் ஏர்ன் பண்ணுறீங்க அப்படின்னா நீங்கள் இதுக்குள்ளே போயிட்டு நீங்கள் தாராளமாக உங்களுக்கு சர்ச் பண்ணி பார்த்துக்கோங்க. இது எல்லாத்துலேயும் நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் கொடுத்துருங்க. இப்போ இந்த மாதிரி உங்கள் my profile அப்படிங்கிறதுல போயிட்டு ரெஃபர் அண்ட் ஏர்ன்னு இருக்குது பார்த்தீங்களா, அதை கிளிக் பண்ணணும். கிளிக் பண்ணால் இந்த மாதிரி பேஜ் வரும். இந்த மாதிரி பேஜில் இங்கே ஒரு லிங்க்கு கொடுத்துருக்காங்க, டேப் டு காப்பி அப்படின்ட்டு. இதை லைட்டாக ஒரு டேப் பண்ணிங்கன்னா காப்பீடு வந்துருச்சா. இதுதான் நம்மளுக்கு தேவை. இப்போ நம்ம எஸ்பிஓ பேஜுக்கு போயிடலாம்.
நோட்டீஸ் போர்டு போயிடலாம். அங்கே வந்து நம்ம லாகின் பேஜுக்கு போயிடலாம். இப்போ டுடே டாஸ்கில் போயிட்டு உங்களோட நேமு, ஸ்டாஃப் ஐடி இருக்குங்களா? இப்போ டைட்டிலில் வந்து ப்ளே ஸ்டோர் அப்ளிகேஷன், நம்ம எதில் போய் எடுத்தோம்? ப்ளே ஸ்டோரில் போய் தான் இன்ஸ்டால் பண்ணோம். அதனால் Play Store application choose டைப்பில் வந்து நம்ம வெப்சைட் சூஸ் பண்ணோம். யூஆர்எல்னு இருக்குது பார்த்தீங்களா, அங்கே வந்து பேஸ்ட் பண்ணிடணும். நம்மளோட ஏன்கரோ ஆப்பை வந்து இந்த லிங்க்கில் தான் நம்மளோட காப்பி லிங்க், ஓகேங்களா? இதை நம்ம வந்து லாங் ப்ரெஸ் பண்ணால் பேஸ்ட் ஆகிடும். இப்போ சப்மிட் கொடுத்துடணும். அப்போ உங்களுக்கு 5 ருபீஸ் ஆட் ஆகிருக்குன்னு சொல்லிடும். நெக்ஸ்ட்டு தேர்ட் டேக்கு அப்புறம் உங்களுக்கு நெக்ஸ்ட்டு டாஸ்க் வரும்னு சொல்லியிருக்காங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் ஐக்கானில் ஆளுங்கிற ஆப்ஷனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸோட நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு உடனே வரும். Okay friends, thanks for வாட்சிங் my channel. Thank you.